ஒருத்தர் நல்லது பண்ண நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கார், அவருக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற எதுவும் பண்ணுறோமா? நம்ம தாவேக்காக்கு ஓட்டு போட போகிறோம். அதை தாண்டி ஏன் தாவேக்காக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கோம்னா, நிறைய பேர் தாவேக்காக்கு ஓட்டு போகிறதுக்கு நீங்களும் நானும் ஹெல்ப் பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், யூடியூப்ல ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கேன், ட்விட்டரில் ஒரு பக்கம் எழுதிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய மாவட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுல என்னால் முடிஞ்ச அளவு கலந்துக்கிட்டு இருக்கேன், கட்சியில் பொறுப்பில் இருக்கேன். 4 ஏரியாவில் என்னால் தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ண முடியுது, நான் சப்போர்ட் பண்ணுறேன். இங்கே சில பேர் பேசிக்கிட்டு மட்டும் இருக்காங்க, எழுதாமல் இருக்காங்க. இங்கே சில பேர் எழுதிக்கிட்டு மட்டும் இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே சில பேர் கட்சியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பெருசாக சோசியல் மீடியா எதுவும் வராமல் இருக்காங்க. இந்த மாதிரி தலைவருக்கு ஏதோ ஒரு வகையில் என்னால் இது பண்ண முடியும், அது பண்ண முடியும், அது பண்ண முடியும், இல்லைப்பா என்னால் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 30 ஓட்டை தவெக கொண்டு வர முடியும், இது என்னால் பண்ண முடியும்னா அதை பண்ணுங்க. ரிலாக்ஸாக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல், இந்த இவன் நமக்கு எதிராக பேசுகிறான், அவன் நமக்கு எதிராக பேசுகிறான், எனக்கு இவனை பார்த்தா டென்ஷன் ஆகுறான், அவனை பார்த்தா கோவம் வருதுன்னா அது விமர்சனமாக இருந்தால் நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி வீடியோ போட்டுருவேன். அது அவதூறாக இருந்தால் அதை கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீங்களும் கடந்து போயிருங்க. நம்ம விமர்சிக்க